இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற recipe ராகி மாவு தோசை. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். ராகி மாவு ஒரு கப், அரை கப் தோசை மாவு, கடுகு சிறிதளவு, நறுக்குன பச்சை மிளகாய் ரெண்டு ஸ்பூன், நறுக்குன பெரிய வெங்காயம் ஒரு கப், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை சிறிதளவு. இப்போ நம்ம ராகி மாவு தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ராகி மாவை ஒரு பவுலில் கொட்டிக்கோங்க. அதோட நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தோசை மாவு, சிறிதளவு உப்பு, மூணும் சேர்த்து நம்ம சாதாரணமாக தோசை ஊற்றுற தோசை மாவு பதத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ராகி மாவோட நான் இப்போ தோசை மாவு சேர்த்துருக்கிறேன். தோசை மாவு வீட்டில் இல்லைன்னா ஒரு கால் கப் தயிர் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த மாவில் ஒரு புளிப்பு தன்மை வரும், தோசையும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் மாவு கலக்கியாச்சு, ரெடி பண்ணியாச்சு. தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இனிமேல் நம்ம இந்த தோசை மாவு கூட கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே கடுகு தாளித்து இதில் கொட்டிட்டு அப்புறமா தோசையாக வார்த்தெடுக்கணும். இப்போ ராகி மாவு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். அடுத்ததை தாளித்து கொட்டணும். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் அடுப்பு வைங்க. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நிறைய எண்ணெய் தேவையில்லை, கம்மியாக எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானோடனே கடுகு, கடுகு வெடிச்சதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க அந்த வெங்காயத்தோட. அப்போ தான் வெங்காயத்தில் உப்பு இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த ஆஃப் ஆயில் வதங்கினா போதும், ஃபுல்லாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வதங்கிடுச்சு. இதை நம்ம மாவில் கொட்டலாம். இப்போ மாவு கலக்கி வச்சிருக்கிறதுல நம்ம தாளித்து வச்சிருக்கிறத கொட்டுறோம். இது தாளிக்காமல் அப்படியே பச்சையாக கூட போடலாம், ஆனாலும் தாளித்து போட்டால் கூடுதல் ஒரு டேஸ்ட் இருக்கும். தாளிச்சதை இப்போ மாவில் கொட்டியாச்சு. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ கேழ்வரகு மாவு தோசைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டு தவா அடுப்பில் வைங்க. தவா நல்லா சூடாகட்டும். தவா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கலக்கி வச்சிருக்கக்கூடிய மாவை தோசையாக சுடலாம். ராகி மாவு தோசை உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் அதிகமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் எண்ணெய் கம்மியாகவே ஊற்றுங்க. ராகி மாவு தோசை வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும், பொறுமையாக இருங்க. தோசை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போடலாம். இதை அடுப்பு சிம்மில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக வேக வைக்கணும். இந்த கேழ்வரகு மாவு தோசை வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும். அடுப்பு சிம்மில் வச்சு தோசை திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வைங்க. இந்த தோசை வெந்துருச்சுன்னா இந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா பிளாக் கலரில் ஆகும். அப்போ தான் மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். திருப்பி திருப்பி போடுங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக வேகும். இப்போ நல்லா கலர் ப்ரௌன் ஆயிடுச்சு. ராகி மாவு தோசை வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இந்த டிஷ் பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த recipe யில் சந்திக்கலாம். வணக்கம்.